திங்கள் மட்டும் இல்ல ஸ்கூல். செவ்வாய் புதன் எல்லாம் இருக்குதானே?
ஏன் போக மாட்டீங்க?
நானும் தான் போவேன்.
நீ
நீங்கள் எத்தனை உடுப்படுத்துனீங்க?
மறந்துட்டாங்க நிறைய.
ஓகே, நீங்கள் எத்தனை உடுப்படுத்துனீங்க?
அதுதான்
ஓகே, நீங்கள் எத்தனை உடுப்படுத்துனீங்க?
நாலு போயிட்டு அப்படியே சொல்லிட்டானேக்கா.
நாலு உடுப்பு எடுத்தா. அவனுக்கு ஒரு உடுப்பு எடுத்து குடுக்குறானே. ஏ அக்மல் உடுப்பு எடுத்துட்டியா? எத்தனை உடுப்பு? ஆ, ரெண்டு உடுப்பு.
நீங்கள் ஓகே, நீங்கள் எடுக்க மாட்டீங்க.
கொண்டாடவே மாட்டாங்க, என்னத்துக்கு எடுக்க போறேன்?
அப்ப யார் இப்ப எனக்கு நோன்பு பெருநாள் சாப்பாடு கொண்டு வர? ஹஜ் பெருநாளா? ஹிக்மா வீட்டை இருந்து வரேன். ஏன்டா ஹிக்மா வீட்டை நோன்பு பெருநாளுக்கு சாப்பாடு தரல. அவன் பர்த்டே கொண்டு வந்து தந்துட்டான். இது ஹோட்டல் வச்சிருக்கிறதான் பேர். ஆனா சரியான நப்பி. இன்னும் சமைக்க மாட்டேன் நானே. எங்க போறீங்க? எங்க?
கோல் எடுத்து சொல்லிருவாங்க, நான் சாப்பாடு கொண்டு வந்து தருவேன்.
எங்க? அப்- அதான் நான் இப்ப திங்கட்கிழமை சமைக்க மாட்டேன்.
நீங்க இல்ல.
ஓ, பலகாரத்தை தூக்கி எடுத்துட்டு வந்த நீ அப்படித்தானே? எனக்கும் விசேஷம் தானே, நியூ இயர் தானே எனக்கும். அப்ப நான் உங்களை மாதிரி வீட்டுல இருக்கியா? அவங்க
அவங்க ஊர்ல போவாங்களா, நாங்கள் மட்டும் வீட்டை இருக்கணுமா? பாருங்களேன் நாக்களை.
அக்கா
என்ன இஜிலான்?